ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. என் அன்பு ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? நமக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கலாம், எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நிராகரிப்புகள், கவலைகள் எவ்வளவோ வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இனியாவது நல்லது நடக்காதா நம்ம வாழ்க்கையில, அடுத்தது இந்த நிலை மாறாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நம்மளை சோர்வடையாம இன்னும் உயிர் போட வச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில நம்ம அந்த கஷ்டத்துல போராடி மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். விழுந்தாலும் விழுந்து எழுந்திருச்சு அடுத்தது என்ன, அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்றோம். அப்ப எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சோர்வடையாம அதை தீர்க்கறதுக்கு ஒரே வழி பொறுமை, சிந்தனை, செயல், ஒரு பதட்டம் இல்லாத செயல். இது இருந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அடுத்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தயாராயிடலாம். அப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமா நீங்க நினைச்சாலும் ஆனா முக்கியமா ஜோதிடத்துக்கு ஒரு தேவையான விஷயம். ஏன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் நாம கிட்ட சொல்றதை விட ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஆயிரம் மடங்கு சக்தி அதிகம் உண்டு. அதனாலதான் இந்த வார்த்தையை சொல்றேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சமாளிக்க முடிஞ்சா தான் அந்த பிரச்சனை நமக்கு வரும். இது விதி, இதுதான் கர்மா. அப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் துன்பங்களும் எப்படி வருது? நம்முடைய செயலுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஆசைக்கும் குடும்ப தேவைகளுக்கும் கர்மாவால ஏற்படுகிற இல்லைன்னா நாமளே ஏற்படுத்திக்கிற நோய்களுக்கும் காரணம் நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலைத்தான். அப்ப என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நாமளால ஏற்படுத்தப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள். அப்ப இதை தீர்க்கறதுக்கு சரி பண்றதுக்கு முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை துன்பம் நமக்கு வரும். இதுதான் இயற்கை விதி, கர்மா, எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்ப நம்மளால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு முதல் விஷயத்த என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் புரிஞ்சுக்கணும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த புத்தாண்டை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்து மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில நடக்காதா அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த புத்தாண்டை வரவேற்றிருப்பீர்கள். அதாவது கொஞ்சம் டென்ஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டு. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோமுன்னு எண்ணிக்கொள்ளடாடு, பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடாடு. அதாவது என்ன நடந்தாலும் நம்முடைய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. அதை ஏற்படுத்தினவனே நமக்கு கொடுப்பான், அவன்தான் இறைவன். தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான். நம்ம ஏன் பதட்டப்படணும்? நம்ம ஏன் கோபப்படணும்? நம்ம ஏன் மனசை தளர்வடைய வைக்கணும்? எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாழறதுக்காகவே பிறந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்க மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால கெட்ட காலம் போனது, நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆண்டு ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். சரி, நாங்கெல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்கோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்னதான் மாற்றம் நடக்க போகுது? எத்தனையோ வருஷம் புத்தாண்டு பலனை பார்த்தாலும் சலிப்பு வரமாட்டேங்குது, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்படி என்னதான் இந்த வருஷம் இருக்கு ரிஷபராசிக்கு அப்படின்னா, ரிஷபத்துல பிறந்த நீங்க சுயநலவாதிகள் இல்ல, பொதுநலவாதிகள். எல்லாரும் சந்தோஷமா இருந்தாதான் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அடுத்தவங்க நல்லா இருக்கணும். நாம நல்லா இருந்தா அடுத்தவங்க கண்ணுக்கு அது சந்தோஷத்தை தரணுமே தவிர வருத்தத்தை தரக்கூடாது அப்படிங்கறதுல நீங்க உறுதியா இருப்பீங்க. அதனால அடுத்தவங்க நலனை மனசுல வச்சுக்கிட்டு தான் செயல்படுவீங்க. ரொம்ப அக்கறை இருக்கும் குடும்பத்து மேல, உறவினர்கள் மேல, நண்பர்கள் மேல ரொம்ப அக்கறையா இருப்பீங்க. விட்டு கொடுக்க மாட்டீங்க யாருக்காகவும். சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்க ராசிக்கு மூணாவது வீட்டுல செவ்வாய் அமர்ந்திருக்கிற நேரத்துல இந்த புத்தாண்டு பிறக்குது. செவ்வாய் யாரு? வீரத்துக்கு அதிபதி. ஒரு மனசுல கொஞ்சம் சோர்வு இருந்தது அப்படின்னா, தோல்வியில கொஞ்சம் சோர்ந்து போயிருந்தீங்க அப்படின்னா, கஷ்டத்துல கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, வாழறதுக்கு ஒரு பாதை தெரியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, உங்களை தூக்கி விட்டு, உங்களை உசுப்பேத்தி விட்டு, உங்க மனசுல ஒரு தன்னம்பிக்கையை வர வச்சு உங்களால முடியும், இதெல்லாம் ஒரு விஷயமா, இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பிரச்சனையா, இதுக்காக போய் உன் நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பியா, உன்னுடைய வாழ்க்கைய வீணடிச்சுக்கிட்டு இருப்பியா, வேலை போனா போகுது விடு, ஆயிரம் வேலை இருக்கு உலகத்துல, தொழில ஒரு நஷ்டம் தானே, ஆயிரம் வழியில லாபம் இருக்கு, குடும்பத்துல இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, விட்டு கொடுத்து போனா எல்லா பிரச்சனையும் தீந்துற போகுது, எவ்வளவோ சந்தோஷத்தை அனுபவிக்கணும், சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் பெருசாக்கிக்கிட்டு விடுப்பா, முதல்ல வாழ்க்கையை அனுபவிக்க, சந்தோஷத்தை அனுபவிக்க முயற்சி பண்ணுப்பா. இல்ல எனக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேல நான் சந்தோஷத்தை அனுபவிச்சு, வயசு ஒரு தடை இல்ல, சந்தோஷத்துக்கு வயசு தேவையா? வாழ்ற வாழ்க்கையில நிம்மதியா வாழணும், நல்லா கஷ்டப்படணும், சம்பாதிக்கணும், அதை அனுபவிக்கணும். எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னு பாருங்க. இந்த செவ்வாய் உங்களை மெருகேற்றும். உங்களுக்குள்ளார ஒரு உணர்ச்சி போராட்டத்தை நடத்தி உட்ரா போட்டோம் பாத்துக்கலாம், அந்த ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு எழுச்சி உங்களுக்குள்ளார வரவழைக்கும். மூன்றாவது வீட்டுல இருக்கிற செவ்வாய். அது மட்டும் இல்ல, செவ்வாய்க்கு இன்னொரு அற்புதம் இருக்குங்க. எல்லாரும் அசுப கிரகம் செவ்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் அப்படின்னாலே கொஞ்சம் பயமும் இருக்கும், இந்த கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம், மதிய வேலை செய்ய விடாது அப்படிங்கிற பயம் இருக்கும். ஆனா இடம் வீடு கட்டுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த வருஷம். அதை சொல்லக்கூடியது செவ்வாய். புது வீடு வாங்குவீங்க, புது இடம் வாங்குவீங்க, புது பிசினஸ் ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி உங்களுடைய சுய முயற்சியினால ஒரு அடுத்த கட்டத்தை தொட போறீங்க. சந்தோஷம் தானே? ஏதாவது சொத்து விற்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வித்து பாருங்க, நீங்க வாங்கினதை விட பல மடங்கு லாபம் வரும். ஒரு இடத்த வித்துட்டு இன்னொரு இடத்துல மொத்தமா வாங்கி போடுவீங்க. அது இந்த காலகட்டம். சின்ன வீடா இருக்குதா, என்னப்ப அந்த வீட்டுல இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒரு நல்ல பிரம்மாண்டமான ஒரு வீடை கட்டுவோம், காசுக்கு எங்க போறது, அதைத்தான் இந்த வருஷத்துல செய்ய போறீங்க. புது புது முயற்சிகள், புது புது தேடல்கள், புது புது ஐடியாக்கள், புதுசு புதுசா யோசிச்சு பயங்கரமா உங்க வாழ்க்கையில வேலையையும் தொழிலையும் முன்னேற்றிக்க போறீங்க. முன்னேற்றிட்டா அப்புறம் இடம் வீடு இதெல்லாம் சகஜமா நீங்க வேணா பாருங்க, இந்த வருஷம் ஒரு லெவல்ல போய் நிப்பீங்க. இது வரைக்கும் அலட்சியமா இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு புதுசு புதுசா ஆசை வரும், புதுசு புதுசா யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நாமளும் இப்படி வாழ்ந்தா எப்படி இருக்கும், கனவு காணுவீங்க. இது வரைக்கும் கனவு கண்டிருந்தாலும் நடக்குமா நடக்காதா, செய்வோமா செய்ய மாட்டோமா, கிடைக்குமா கிடைக்காதா, பாப்போமா பார்க்க மாட்டோமா, போவோமா போக மாட்டோமா, அனுபவிப்போமா அனுபவிக்க மாட்டோமா, இப்படி எத்தனையோ ஏக்கங்கள் இருந்த ரிஷபராசி நண்பர்களுடைய தோழிகளுடைய வாழ்க்கையில அந்த ஏக்கங்கள்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு வருஷம் ஐயா இது. கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. எந்த இடத்துல நம்ம கோட்டை விடுறோம், எந்த இடத்துல அலட்சியமா இருக்கோம், எந்த இடத்துல யோசிக்க விடுறோம், எந்த இடத்துல நம்ம முயற்சி தடைபடுது. ரிஷபராசி அப்படின்னாலே சுக்கிர பகவான் அதிபதி. உண்மையா இந்த உலகத்திலேயே எல்லா சுகத்தையும் அனுபவிச்சுட்டு போற ஒரே ராசி ரிஷபராசி. அதாவது சுகங்களை, ஆடம்பரமான வாழ்க்கையை உங்க வாழ்க்கையில எந்த நேரமா இருந்தாலும் அதை அனுபவிப்பீங்க. உங்க அதிபதி உங்களை விட்டு விடாது. அது இந்த வருஷமா இருந்தா எப்படி இருக்கும், அங்கதான் ட்விஸ்டே இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை, ஒரு மாற்றத்தை இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்க போகுது. ஓரளவுக்கு வருமானம் இருந்தாலும் அந்த வருமானம் முழு திருப்தியை உங்களுக்கு தரும். சாதிச்சிட்டோம், முடிச்சிட்டோம், தொட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியை அந்த வருமானம் கொடுக்கும் இந்த ஆண்டு. இன்னொரு அதிசயம் இருக்கு. எத்தனை லட்சம் கடன் வாங்கி வச்சிருப்பீங்க, கணக்கே பார்த்துருக்க மாட்டீங்க. கணக்கு பார்த்தா இங்க பயந்துருவோமோ, கணக்கு பார்த்தா சோர்ந்துருவோமோ, அப்படி பயந்துகிட்டு இருக்கிற நீங்க இந்த காலகட்டத்துல கடனை எல்லாத்தையும் அடைக்க போறீங்கன்னா பாத்துங்களேன், கண்டிப்பா முடியும். முடிவு பண்ணிட்டீங்க, இந்த வருஷம் ஒரு கை பார்க்காம விடுறது இல்ல. அது மட்டும் இல்லைங்க, சனி பகவான் எந்த இடத்துக்கு வந்திருக்காரு? லாப சனியா வந்திருக்கிறாரு. சொல்லவே வேண்டாம், நேரம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு தொழிலையோ வேலையோ ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு லாபம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருக்கணும். கொஞ்சம் தயங்கி பயந்து போய் தொழில் எதுவும் ஆரம்பிக்கலையா, வேலை ஆரம்பிக்கலையா, வேலையில போய் சேரலையா, விட்டுறாதீங்க. இந்த வருஷத்தை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இன்னும் இரண்டரை ஆண்டுகள் உங்க கனவுகள் எல்லாம் பூர்த்தி செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். நீங்க என்ன வேணாலும் ஆசைப்படலாம், எதுக்கு வேணாலும் ஆசைப்படலாம். கோடி கோடியா பணம் வேணுமா, பெரிய பங்களா கட்டணுமா, பெரிய வாகனம் வாங்கணுமா, பெரிய பிசினஸ் ஆரம்பிக்கணுமா, இல்ல இந்த ஊர் மெச்ச உலகம் மெச்ச ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணுமா, வெளிநாட்டு பணம் வரணுமா, உங்களது புகழ் கொடி கட்டி பறக்கணுமா, நீங்க எந்த துறையில இருந்தாலும் எழுதி வச்சுங்க. இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய மாற்றா இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் கேட்க கேட்க உங்களுக்கு சந்தோஷமா இருந்தாலும் தயவு செஞ்சு கேட்டுட்டு மட்டும் விட்டுறாதீங்க. கொஞ்சம் வேணா முயற்சி பண்ணி பாருங்களேன், எவ்வளவு பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில் நடக்குது. இது வரைக்கும் எவ்வளவுதான் முயற்சி பண்ணி உங்களால முடியாம போயிருக்கலாம். நூறு சதவிகிதம் முயற்சி பண்ணிருப்பீங்க, ஜீரோ சதவிகிதத்தில் லாபம் இருந்திருக்கும். இந்த வருஷம் மட்டும் நீங்க ஒரு பத்து பெர்சன்டேஜ் முயற்சி பண்ணி பாருங்களேன். நூறு சதவிகிதம் உங்களுக்கு பலனை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். சட்டு புட்டுன்னு வேலையை ஆரம்பிங்க. வீட்டில் சுபகாரியம் நடக்கலையா, இனிமே ஆரம்பிக்கலாம். நினைச்சா அது நடந்து முடியும். திருமணம் ஆரம்பிச்சிருங்க. நீங்க என்ன பாருங்க, எவ்வளவு மங்களகரமா, உனக்கெல்லாம் திருமணமாக போகுதா, உனக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுதா, உன் பிள்ளைக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுதா, எந்த மாப்பிள்ளை வரும், எந்த பொண்ணு வரும், இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற ஊருக்கு மத்தியில அப்படி கெத்தா பெரிய பத்திரிகையா அடிச்சு இந்த வருஷம் கொடுத்து அலற விட போறீங்க. உங்களுடைய எதிரிகளை, அலட்சியப்படுத்தினவங்களை, அவமானப்படுத்தினவங்களை அலற விட போறீங்க ஒரு ஃபங்க்ஷனால. அது எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ஒரு காதணி விழா, கடை திறப்பு விழா, அல்லது புதுமனை புகு விழா, பிறந்த நாள் விழா, எதுவாக இருந்தாலும் சரி, கெடா வெட்டினா கூட ஊரெல்லாம் கூப்பிட்டு கெடா வெட்ட போறீங்க. அப்படி ஒரு அற்புதமான சுப நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். மிக சிறப்பாக நடத்துவீங்க. உங்களுடைய அண்ணன் தம்பி சொந்த பந்தங்கள்லாம் ரொம்ப பாசமா இனிமே வழிவாங்க பாருங்க. திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. நீங்க இருக்கீங்களா இல்லையா எதுவுமே கண்டுக்காத உறவுகள் ரொம்ப பாசமா நடந்துப்பாங்க. அவங்க பாசத்தை கொட்டுவாங்க பாருங்க. இனிமே உங்களுக்கு தெரியும், டேய் என்னலாடா பேசுற நீ, எல்லாம் காசு பணம் செய்யற வேலைடா. இதை வேணா நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஆண்டு இது நடக்கும். ரொம்ப வழியே வந்து நீங்க விரும்பலனாலும் பரவாயில்ல, ரொம்ப குழைவாங்க பாருங்க. எல்லாரும் மதிப்பாங்க. திடீர்னு என்னங்க எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா, முன்ன பின்ன பார்த்துருக்கவே மாட்டாங்க ஊர்ல. பேசுறதுக்கு கூட தயங்கினவங்க, பார்க்கறதுக்கு கூட தயங்கினவங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி வேலைலாம் போகுது, இந்த மதிப்பு மரியாதை உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலம் இது. அது மட்டும் இல்ல, உங்களுடைய உண்மையான நண்பர்கள் கூட இருப்பாங்க. போலி நண்பர்கள் வெளிப்பட்டு அவமானப்பட்டு ஒதுங்கிடுவாங்க. ஒதுங்க வச்சிரும் இந்த வருஷம். உண்மையான நண்பர்களால மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்க அடைய போறீங்க. அதே நேரத்துல உங்களுடைய ராசிக்கு எட்டாவது வீட்டுல இந்த ஆண்டு பிறக்கிறதுனால கொஞ்சம் ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். நிறைய சம்பாதிப்பீங்க, நிறைய செலவு பண்ணுவீங்க. இங்கதான் எச்சரிக்கையா இருக்கணும். அப்படி நிறைய செலவு பண்ணி முதலீடா செலவு பண்ணிடுங்க, முடிஞ்சிச்சு. ஆடம்பரமா செலவு பண்ணுவீங்களா, ஆடம்பரமா நகை வாங்கி போடுங்க, முடிஞ்சிச்சு. ஒரு பெரிய இடம் வாங்கி போடுங்க, ஒரு பெரிய பங்களா கட்டுங்க, நல்ல ஆடம்பரமான ஒரு வாகனத்தை வாங்குங்க, முடிஞ்சு போச்சு. அது ஒரு முதலீடாகவும் ஆச்சு, ஆடம்பர செலவாகவும் ஆச்சு. ஆயிரம் பேர் ஆயிரம் வார்த்தை சொல்லுவாங்க, ரொம்ப ஆடுறான்டா, இருக்கட்டும் சொல்லட்டும். அவமானத்தை சந்திச்ச நம்ம ஆடுறதுல தப்பு இல்லையே. ஆனா எப்படி இந்த முன்னேற்றம் வந்தது மட்டும் அந்த சீக்கிரட்டை மட்டும் யார்ட்டும் சொல்லிடாதீங்க. இந்த சீக்கிரட்டை மட்டும் சொல்லிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஆயிரம் பேருடைய எண்ணங்கள், அந்த போட்டி பொறாமை இதெல்லாம் இருக்குல்ல, அந்த எண்ணங்களுக்கு ரொம்ப வலிமை அதிகங்க. என்னதான் நம்ம பேசினாலும் மனசுல நினைச்சிட்டாங்க, ஆயிரம் பேர் நினைச்சிட்டாங்க, எப்படா இவன் இப்படி, எப்படி இந்த பொண்ணு இப்படி குடும்பத்தையே கட்டி காப்பாத்திட்டாலே, தூக்கி நிறுத்திட்டாலே, எப்படி கடந்த குடும்பம். அந்த ரகசியத்தை மட்டும் சொல்லிட்டீங்க அப்படின்னா போட்டி பொறாமப்பட்டாங்க அப்படின்னா உங்களை அது பாதிக்கும். கந்திஷ்டிங்கிறதெல்லாம் நூத்துக்கு நூறு உண்மை. எச்சரிக்கையா இருங்க. அடுத்தது ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. திடீர் திடீர்னு பணம் வரப்போகுதுங்க. எங்க இருந்து வருதுன்னே தெரியாது. திக்கு முக்காட போறீங்க, செக் பண்ணுவீங்க, இது எங்க இருந்து வந்தது தெரியலையே, இது எங்க இருந்து வந்தது, இது எங்க இருந்து வந்தது அப்படின்னா பாத்துங்க, எங்க இருந்து வருதுன்னே தெரியாது. எல்லாம் உடச்சிக்கிட்டு காற்று, புயல் காற்று மாதிரி உங்களை தேடி வரப்போகுது. அந்த மாதிரியான வேலை செய்ய போறீங்க, அந்த மாதிரியான தொழில் செய்ய போறீங்க, அந்த மாதிரி உங்களுடைய ஆக்டிவிட்டி இருக்கும். சும்மா பறந்து பறந்து வேலை செய்ய போறீங்க. ராத்திரி பகலும் கண்ணு முழிச்சு வேலை செய்ய போறீங்க. ஆனா உழைப்பு அதிகங்க இந்த வருஷம். வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. உழைப்பு அதிகம் இந்த வருஷம். நீங்க தூங்கவே போறதில்ல, அந்த அளவுக்கு கஷ்டப்பட போறீங்க. உங்களை தூக்கி நிறுத்துறது அந்த கஷ்டம் தான், அந்த உழைப்பு தான், அந்த சிந்தனை தான். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, வெளியில மட்டும் சொல்லிடாதீங்க. ஆறுதல் யாருமே உணர்வுபூர்வமா சொல்ல மாட்டாங்க, சந்தோஷப்பட்டு சொல்லுவாங்க. சின்ன சின்ன வாக்குவாதம்லாம் வரும் குடும்பத்துல, பிசினஸ்ல, நீங்க இருக்கிற துறையில, வேலையில வரும். அதெல்லாம் பெருசுபடுத்தாதீங்க. உங்களுடைய பாதையை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருங்க. சனி பகவான் பத்தாம் வீட்டுல இருக்கிற அந்த காலகட்டம் மிகப்பெரிய சவால்களை சந்திப்பீங்க. போட்டி பொறாமைகளை சந்திப்பீங்க. தொழில் எதிரிகளை, வேலையில இருக்கிற எதிரிகளை சந்திப்பீங்க. உங்களுடைய நாற்காலி பறிபோகும், நாற்காலி திரும்ப கிடைக்கும். உங்களுக்காகவே பணம், பொருள், புகழ் இதெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு உங்களது வளர்ச்சி அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு துரோகங்கள் அதிகரிக்கும், வீண் பழிகள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் அடிக்கடி இடமாற்றம் ஏற்படும். பயணங்கள்லாம் சொல்லவே தேவையில்லை, அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பீங்க, கர கரன்னு சுத்திக்கிட்டே இருப்பீங்க. நெருக்கமானவங்களை இந்த காலகட்டத்தில் மட்டும் நம்பாதீங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு, இன்னும் சொல்ல போனால் இந்த ரெண்டரை வருஷத்துக்கு நம்பாதீங்க. கூட பிறந்த பிறப்பா இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்தை தவிர, மனைவி, மக்கள் இவங்களை தவிர யாருக்கிட்டையும் உங்களது ரகசியத்தை பகிர்ந்துக்காதீங்க, நம்பாதீங்க யாரையும். இங்க கோபமான வீரியத்தை விட காரியம்தான் முக்கியம் அப்படின்னு நீங்க உணர்வீங்க, உணரணும். அப்பதான் உங்களது வெற்றி உறுதியாக்கப்படும். இன்னொரு அற்புதமான விஷயம் இருக்கு தெரியுங்களா? வேலை கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு. வேலை இல்லை, வேலை இல்லை, வெளிநாட்டு வேலை கிடைக்கல, இல்லை ஆசைப்பட்ட வேலையை சேர முடியல, அதுபோல தொழில் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதுதான் மிச்சம். ஆரம்பிக்கிறதுக்கே பயமா இருக்கு. சட்டு புட்டுன்னு ஆரம்பிச்சு நடத்துங்க வேலையவோ தொழிலையோ. ஒரு அற்புதமான அமைப்பு. இப்ப ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, அதாவது இந்த வருஷம் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இன்னும் ரெண்டரை வருஷத்துல மிகப்பெரிய புகழை, பதவியை அடைவீர்கள். ஒரு சிறப்பான பொறுப்புக்கெல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நிறைய சம்பாதிக்கணும், நிறைய தான தர்மம் செய்யணும், நிறைய அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஆசைலாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் தவறான வழிக்கு போகக்கூடிய அமைப்பும் உண்டு. ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுங்க. தவறான எண்ணங்கள் வரும்போது தயவு செஞ்சு ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுங்க. அடுத்தது, இந்த வருஷம் உங்களுக்கு என்ன முக்கியமா வேணும்? ஒரு பிளானிங். பிளானிங் இல்லாமல் எதையும் செஞ்சா வடிவேல் மாதிரி சிக்கிக்க வேண்டியதுதான். பிளானிங் மட்டும் போட்டுட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை உங்களால் இந்த வருஷம் அடைய முடியும். ரிஷபராசி அப்படின்னா அப்படி அப்படியே ஒரு கெத்து மாதிரி உலா வர போறீங்க. வீதியில, உங்க ஊர்ல, உங்க பழக்க வழக்க வட்டாரத்தில் அல்லது உங்க ஏரியாவில் நீங்க மட்டும் வித்தியாசமா தெரிவிங்க பாருங்க. ஆயிரம் பேர் இருந்தாலும் போனாலும் கொஞ்சம் வித்தியாசமா தெரியக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. இதை மட்டும் சரியா செய்யுங்க. எதை? இதை மட்டும். உங்களுக்கு என்ன வேண்டும் இதுக்கு மேல தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதையும் ஆசைப்படுறதையும் சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. ஒரு சின்ன ஸ்டோரி, ஆனா பெரிய விஷயங்க அந்த ஸ்டோரியில இருக்கு. நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் நடக்கிற விஷயத்த இங்க நம்ம பார்க்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். ஆனா இப்ப அப்படி இல்லை. யாரோ முயற்சி பண்ணி ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு போனு, தொலைக்காட்சி, ராக்கெட்டு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம், ஜெர்மனியை சேர்ந்த ஒட்டோலிலியந்த் அப்படிங்கிறவர் ஒரு விஞ்ஞானி முதல் முறையா பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். ஆனா ஜெர்மன் சர்ச்சு பாதிரியார்கள் இருக்காங்கல்ல, உடனே கோவப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க, ஆவேசப்படுறாங்க. தேவர்களும் தேவதைகளும் மட்டுமே விண்ணில் பறக்க வேண்டும், மனிதன் பறக்கலாமா, அது கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு ஒட்டோலியன்டா தயாரித்த விமானத்தை ராத்திரியோட ராத்திரியா தீட்டு கொளுத்திடுறாங்க. ஆனா ஒட்டோலியன்டா தளரல, மீண்டும் விமானத்தை தயாரிக்கிறார். அதை மறுபடியும் கட்டி முடிக்க நான்கு வருடங்கள் ஆகிறது. அதுக்கு முன்னாடியே ரைட் சகோதரர்கள் தயாரித்த விமானம் விண்ணில் பறந்து சரித்திரத்தை மாற்றுகிறது. தடை ஏற்பட்டு முயற்சி பண்ணவன் ஜெயிக்கிறான். ஆனாலும் அந்த பேரு ரைட் சகோதரர்களுக்கு கிடைச்சிருது. இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச மனிதர் ஒட்டோலியன்டா. அதனால மனிதனால் பறக்க முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டுமே வளர்த்திருந்தா நினைச்சிருந்தா இந்த ஒட்டோலியன்தாலோ ரைட் சகோதரர்களாலோ விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாதிரி பல புராண கதை கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா, ஒரு வரத்தை அடையணும் அப்படின்னா முனிவர்கள் ஈசனை நினைச்சு கடும் தவம் செய்வாங்க. இயற்கையா பெருமழை, காற்று, தேவலோக அழகிகள் இவங்கெல்லாம் தவத்தை கலக்க முயன்றாலும் உறுதியா நின்று ஈசனுடைய வரத்தை வாங்கினார்கள். அப்போ உறுதியான எண்ணங்கள் இருந்தா கடவுளே நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. உங்களுடைய எண்ணத்தை யாராலும் அசைக்க முடியாது. இதை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆண்டை ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சொல்லணும், நாளைக்கு பேசணும் உலகம். இப்படி ஒருத்தர் இருந்தாரு, இப்படி ஒரு பொண்ணு இருந்தாங்க, இப்படி ஒரு ஆம்பளை இருந்தாங்க, இப்படி ஒரு பொம்பளை இருந்தாங்க, பேசணும் நாளைக்கு. அதுதானே வாழ்க்கை. நம்ம குடும்பத்துக்கு கூட இன்னும் நூறு வருஷம் கழிச்சு தெரியல அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இன்னைய சூழ்நிலையில எப்படி வேணாலும் நீங்க இருக்கலாம். வயசாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், சூழ்நிலை கஷ்டத்துல இருக்கலாம். ஆனாலும் தன்னம்பிக்கையை விடாதீங்க. வயசும் ஆரோக்கியமும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையே இல்லை. எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணம் இருந்தா ஒட்டோலன்டா மாதிரி, ரைட் சகோதரர்கள் மாதிரி, முனிவர்கள் மாதிரி உங்களால சாதிக்க முடியும். அடுத்து கேது பகவானுடைய சஞ்சாரம். கொஞ்சம் பிள்ளைகள் பிரச்சனை கொடுப்பாங்க. பிள்ளைகள் கெட்ட வழியில போறதுக்கு ஆயுதப்படுவாங்க. ஏன்னா இளம் கன்று பயமறியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க செய்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் அது உங்களுக்கு தான் பாதிப்பு கொடுக்கும், கௌரவ பிரச்சனையை கொடுக்கும். அதனால ரொம்ப சென்சிட்டிவாக, ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்கள வந்து கண்காணிக்கிறது அல்லது புரிய வைக்கிறது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு குழந்தைகளுக்கு. உங்களுக்கு திடீர்னு வீட்டை விட்டு போயிடுவாங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சில நேரத்தில் உங்களை கோவப்படுத்துவாங்க, உங்க மேலே கோவப்படுவாங்க. அந்த கோபம் வழக்கமாகவே உங்களுக்கு கோபம் வராது. ரொம்ப அன்பானவர்கள், மதிக்கக்கூடியவர்கள். எவ்வளோ பெரிய கோபக்காரர்களாக இருந்தாலும் உங்களுடைய பார்வையால் வார்த்தையால் அடக்கிடுவீங்க. ஆனால் குழந்தைகள் கோபப்படும் போது இன்னும் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுடைய எண்ணங்களையும் அக்கறையும் அவங்க மேலே திணிக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ஆதரவாக பேசுனீங்க அப்படின்னா ரொம்ப பெருமைப்படுவாங்க உங்களை நினச்சி. அதுபோல் முக்கியமான உறவுகள்கிட்ட, நண்பர்களோ உறவினர்களோ அவர்களுடைய சுயரூபத்தை இந்த காலகட்டத்தில் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப அதிகமாக சிந்திப்பீங்க. எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகள் யோசிச்சு இனிமே எடுப்பீங்க. எந்த காரணத்தை கொண்டும் நம்மளால முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சிடாதீங்க. அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை மட்டும் உங்களுக்குள்ளார கொண்டு வராதீங்க. எதிர்மறை எண்ணங்களுக்கு இடமே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா சிதைச்சிரும் உங்க மனசை. எண்ணத்தை வாழ்ந்து எண்ணத்தை அனுபவிச்சு அந்த எண்ணத்தை அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வந்து விடும். அது வந்துட்டாலே ஒரு மனுஷனுக்கு உழைக்கணும்னு ஆசை வராது, முன்னேறணும்னு ஆசை வராது, அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசை வராது. அந்த எண்ணங்களை மட்டும் நம்ம மனசுல கொண்டு வந்துடக்கூடாது இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி நண்பர்களும் தோழிகளும். அதுபோல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு வரமான ஆண்டு. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என் பையன் பிறந்தான், என் பொண்ணு பிறந்தா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பர்த்டே கொண்டாட போறீங்க அப்படின்னா பாத்துங்க, எவ்வளவு ஏச்சுக்கள், எவ்வளவு பேச்சுக்கள், எவ்வளவு அவமானங்கள். சில நேரத்துல தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்னு நினைச்ச காலங்கள் கூட இருந்திருக்கும். ஊர் மெச்ச பர்த்டே கொண்டாட போறீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அல்லது லேட்டாச்சுன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கூட கொண்டாடலாம். ஆனா இந்த வருஷம் ஒரு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. அடுத்தது ஏப்ரலுக்கு அப்புறம் ராகு பத்துல அமர்றாரு, பத்தாம் வீட்டுல. ராகு அப்படின்னா சாதாரண ஆள் இல்லை, கொஞ்சம் நம்மளால முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகம் அது. பிரச்சனைகளை சமாளிக்கிற பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். அதிக எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்க வேண்டியது அவசியம். அப்படி குறைக்க முடியல அப்படின்னா அதுக்காக கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வீண் விமர்சனங்கள் உங்க மேல பதியப்படும். அதாவது தப்பான பார்வை விழும். நீங்க நல்லவங்களா இருந்தாலும் உங்க மேல தப்பான எண்ணங்கள், பேச்சுக்கள் பரவும். அப்ப அடுத்த பாலினத்தவர்கள் மேல எச்சரிக்கையா இருங்க, உறவுகள் மேல எச்சரிக்கையா இருங்க, நண்பர்கள்ட்ட எச்சரிக்கையா இருங்க. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கருத்து சொல்லி அல்லது செயல்பட்டு அதை பெரிய பிரச்சனையா மாற்றக்கூடிய காலகட்டமும் உண்டு. அப்ப உங்களது குறிக்கோளை நோக்கி பயணிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்தணும். சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் இடம் கொடுத்தீங்க அப்படின்னா அதுவே ஒரு சூறாவளி மாதிரி அதுக்குள்ளார உங்களை சுழல வச்சிரும். ட்ரையாங்கிள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ட்ரையாங்கிள் படம் பார்த்தவங்களுக்கு புரியும். அதிக பேர் பார்த்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க வாழ்க்கையே ஒரு ஒரு சுழலுக்குள்ளார சிக்கிப்பாங்க. நடந்த சம்பவங்களே திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கும் அவங்க வாழ்க்கையில. ஒரு அற்புதமான படம். அந்த மாதிரி அந்த மாதிரி நீங்களும் சிக்கிப்பீங்க, பிரச்சனைக்குள்ளாரே சிக்கிப்பீங்க. சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியப்படுத்திட்டு நம்ம என்ன செய்யணுமோ அடுத்த வேலையை, தொழிலை நோக்கி பயணிக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா தொழில் துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். முதலீடு தாராளமா செய்யலாம். ஆனா தேவைக்கேற்ற முதலீடு ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன லாபத்திலிருந்து முதலீடு பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றியை உங்களால் அடைய முடியும். அரசியல்வாதிகள் மிக போராட்டத்துக்கு அப்புறம் சாதிச்சு காட்டுவீங்க இந்த வருஷத்துல. கணினி துறையில இருக்கிறவங்கலாம் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்க. நிறைய சம்பாதிக்கலாம், கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்நிய நாட்டு தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பணத்தாலேயோ உறவாலேயோ மிகப்பெரிய ஒரு மாற்றம் அதனால கிடைக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. கூட்டு தொழிலில் கொஞ்சம் பிரிவுகள் வரும். அந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. உங்க மேல எந்த ஒரு தவறும் நடக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க. மற்றபடி இந்த ஆண்டு மிக சிறப்பா இருக்கும். மொத்தத்துல நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தைரியம், மன தைரியம் உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. கோவிலுக்கு போறத விட்டுறாதீங்க. இது வரைக்கும் நீங்க போறீங்களோ போகலையோ, இதுக்கு மேல அதை கடைபிடிங்க. உங்க வாழ்க்கையில முன்னேறணும், இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும், ஒரு மனுஷனா வாழ்ந்து காட்டணும், உங்களாலேயும் முடியும் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், இந்த ஊரு உலகம் திரும்பி பார்க்க வைக்கணும், உலக சந்தோஷங்களை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னா இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து கோவிலுக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. ஏன்னா கஷ்டம் வரும்போது மட்டும் கோவிலுக்கு போறது ஒரு மனுஷனுடைய இயல்பு. ஆனா எப்பொழுதுமே கோவிலுக்கு போறாங்களோ அவங்க வாழ்க்கையில என்னைக்குமே கஷ்டப்படுறதே இல்லை. உணர்வுபூர்வமா கோவிலுக்கு போகணும், அவங்க கஷ்டப்படவே மாட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லா தேவைகளும் கிடைச்சிரும். ஏன்னா நல்லது எது, கெட்டது எது, நல்லவர்கள் யாரு, கெட்டவர்கள் யாரு, எந்த சூழ்நிலையில எப்படி நடந்துக்கணும் அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். அந்த ஞானம் அவங்களுக்கு கிடைச்சிரும். இதுதான் கோவில். இது எல்லாருக்குமே நமக்கு புரியறதில்லை. அதனால கோவிலுக்கு போறத இன்னையில இருந்து ஆரம்பிச்சிருங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எந்த கோவிலுக்கு போகலாம்? ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கோவில், ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு டாக்டர் அப்படிங்கிறது மாதிரி ரிஷபராசிக்கு கோவில் அப்படின்னா உங்களது அதிபதி சுக்கிரன். அதனால நந்தி பகவானை குறிக்கக்கூடியது சுக்கிரன். அப்ப ரிஷபராசி நண்பர்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற திருவிச நல்லூர்ல இருக்கிற யோக நந்தீஸ்வரரை போய் வணங்குறது மிக மிக நல்லது. எல்லா பிரச்சனையும் தீர்த்து எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். இந்த வருஷத்துல ஒரு முறையாவது போயிட்டு வாங்க, எப்படி மாற்றம் ஏற்படுது அப்படின்னு நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுவீங்க. எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை மன தைரியத்தோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களால வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு முன்னேற முடியும். நல்ல பலன்களை அனுபவிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ஆன்மீகம் மிக மிக முக்கியமானது. வாழ்க்கையில இந்த சப்ஜெக்டை தொடாம உங்க வாழ்க்கை நகராது, ஒரு நிமிஷம் கூட நகராது. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக அருள் நமக்கு வேண்டும். அப்படிதான் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க, எவ்வளவு தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு துன்பம் வரும்போது சொல்லுவாங்க, என் மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறெல்லாம் மறந்துடுறது. நம்ம தவறை யாரும் பார்க்கல, யாரும் கண்டுக்கல, அதனால நம்ம என்ன போய் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த வார்த்தையை சொல்றது. தவறை மறைப்பவர்களுக்கு பரிகாரமும் வழிபாடும் பலன் தராது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. தவறை வெளிப்படையா ஒத்துக்குங்க. இதுக்கு மேல அந்த தவறை செய்ய மாட்டோம் அப்படின்னு மண்டியிட்டு இறைவனிடம் பேசுங்க. வெற்றி உங்களுக்கு பின்னால வரும், செல்வம் உங்களுக்கு பின்னால வரும், புகழ் உங்களுக்கு பின்னால வரும். நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீகத்துல இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. முக்கியமா உங்களுடைய ராசி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க தான் சாமியை தேடி போவீங்க. ஆனா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகும்போது தான் நீங்க வருவீன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கடவுள் உங்கள் ராசிக்கான கோவில். அதனால கண்டிப்பா எங்க போனாலும் போகாட்டி உங்களுடைய கோவிலுக்கு போறது, உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்ல, இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் எதிரிகளாலும் கூட, ஏன் கடவுளாலும் கூட. தெரிஞ்சே செஞ்ச தவறுகள், துரோகங்கள், பாவங்களுக்கெல்லாம் என்னைக்குமே பிராயச்சித்தமே இல்லை. ஆனா மரணத்துக்கு ஈக்குவலான பரிகாரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கூட உங்களுக்கு விடுதலை உண்டு. அதனால எந்த ஒரு துன்பத்திலிருந்தும் ஈஸியா தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்காம மனசு வருந்தி வரக்கூடிய தண்டனையை ஏத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா இறைவன் கண்டிப்பா மன்னிப்பார். ஓடி ஒளிஞ்சிங்க அப்படின்னா துரத்துவார், அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டார். அப்ப நம்மளா ஏத்துக்கிட்டு அந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும், மனம் வருந்தி செய்யணும். எவ்வளவு பெரிய பாவங்கள் தெரிஞ்சே செஞ்சாலும் பரிகாரத்தால சரி பண்ணிடலாம். பணத்தால, யாகங்களால, மந்திரங்களால, அல்லது ஆண்டவனுக்கு வெள்ளி தங்க காசு ஆபரணங்கள் பணம் கொட்டுனா பரிகாரம் செஞ்சா சரியாயிடும், ஆண்டவனை திரும்பி பார்க்க வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. பாவங்களை கரைக்கிறதுக்கு ஒரே வழி மனம் வருந்துறது தான், கண்ணீர் தான். நம்மால அடுத்தவங்க அழுதா அது பாவம், மனம் வருந்தி நாமளே அழுதா அது பரிகாரம், அதுதான் தீர்வு. தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எதிர்பார்க்காத நடக்கிற எல்லா விஷயங்களும் தோஷம் தான், பிரச்சனைகள் தான், துன்பங்கள் தான். வர துன்பங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தோஷத்தை முழுசா நம்ம பரிகாரத்தால போக்கலாமா அப்படின்னா முடியாது. மிகப்பெரிய ஹோமங்களோ பரிகாரங்களோ செஞ்சுதான் தோஷ நிவர்த்தி ஆக்கணும் அப்படின்லாம் இல்ல. எல்லா பரிகாரங்களும் பூஜைகளும் தோஷத்தோடைய தாக்கத்தை குறைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது, எந்த தடையும் நமக்கு ஏற்படக்கூடாது, நல்லபடியா நல்ல வழியில சம்பாதிக்கணும் அப்படின்னா ஆன்மீக வழியில இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிங்க. இரண்டே இரண்டு விஷயங்கள், இதுதான் பரிகாரம். முதல்ல உங்க வீட்டை சுத்தமாக்கி தினமும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்யுங்க, விளக்கேத்துங்க. பூஜை அறையில பூஜைக்கு தேவையான பொருள் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நேர்மறை சக்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கந்திஷ்டி, எதிர்மறை சக்திகள், பொறாமை, இதெல்லாம் நம்ம வீட்டை சுத்தி அடிக்கடி இருக்கும். அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல எப்பொழுதுமே பூஜை அறையில நம்ம தீபம் ஏத்தி ஆகணும். அது மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய வாசனைகள் எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை சக்தியை கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கையில ஆன்மீக சிந்தனை, அமைதி, தெளிவு, அன்பு, பொறுமை இதெல்லாம் தரக்கூடியது நம்முடைய பூஜை அறை தான். ஒரு பத்து நிமிஷம் அங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா தெளிவா ஆயிடுவீங்க. அப்புறம் நடக்கிறது எல்லாமே தெளிவா இருக்கும், நீங்க செய்யறது எல்லாமே தெளிவா செய்வீங்க. அதனால பூஜை அறையை கவனமா வச்சுங்க. இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. சுத்தமான நெய், விளக்கு, அப்புறம் பஞ்சகாவியத்துல செய்யக்கூடிய விளக்கு, அகர்பத்தி, சாம்பிராணி. பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பசுமாட்டு நெய், சாணம், கோமியம், தயிர், பால், இதை வச்சு செய்யற பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. முடிஞ்சா ஏழு வகை திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, இப்படி ஏழு வகை திரி இருக்கு. கற்பூரம், பச்சை கற்பூரம் மிக முக்கியமானது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அப்புறம் தீப எண்ணெய்கள், நெய் எப்படி சுத்தமா கலப்படம் இல்லாம இருக்கணுமோ அந்த மாதிரி எண்ணெயும் கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும். குறிப்பா பஞ்சதீப எண்ணெய் இருந்ததுன்னா பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்துவீங்க. அதனால பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்க வேண்டிய பொருட்கள், எப்படி சாப்பாட்டுக்கு மளிகை ஜாமான் நம்ம வீட்டுல இருக்கோ அந்த மாதிரி இந்த பொருள்லாம் நம்ம வீட்டுல இருக்கும்போது நேர்மறை சக்திகள் குவிஞ்சு கிடக்கும், செல்வங்கள் சேரும். முதல்ல நம்ம மனசுல அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம முயற்சியை பண்ண முடியும். அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருள்லாம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு தேவை. இந்த தரமான சுத்தமான பொருள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. goodbaby அத்தனையும் தரமான பூஜை பொருட்கள். அது மட்டும் இல்ல உணவுப் பொருட்கள் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருந்தா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க. அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சொல்லப்போனா கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கான கோவில்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. எப்படி பாக்கெட்ல பணம் இல்லைன்னா ஏடிஎம் போயே ஆகணுமோ அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா நிம்மதியை இழந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு போறத வழக்கமா நீங்க வச்சுங்க. இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம். இந்த விஷயங்கள்லாம் தோஷத்தை குறைச்சிரும். இதுதான் வாழ்க்கையில ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான். திருவள்ளுவருடைய ஊக்கம் உடைமை, ஆய்வினை உடைமை, இடுக்கண் அறியாமை, வினைத்திட்பம், இதெல்லாம் சொல்லக்கூடியது அப்படின்னா துன்பங்கள் வரும்போது மனம் தளராமல் நகைத்து ஒதுக்குங்க. துன்பங்களை கடப்பதற்கு அதனை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை. துன்பம் உங்களை சூழும் போது துவண்டு போவாதீங்க. அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதை தோல்வி அடைய செய்யுங்க அப்படிங்கறதான் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பாடம். இதெல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம தான் இங்க கிங்கு. தலைவராகலாம், கோடீஸ்வரராகலாம், எல்லா வகையிலையும் உங்களை தகுதிப்படுத்துங்க. எங்களுக்கு இது வேணும், எங்களாலே முடியும், நாங்களும் இதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு நீங்க தான் நிரூபிக்கணும். போராடுங்க, வெற்றி பெறுங்க. புகழோ இகழ்வோ இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு உங்களது பாதை இதுதான், போயிட்டே இருங்க. வெற்றி நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கடைசியா ஒண்ணு சொல்லட்டுமா? போனா போகுது, ஜெயிச்சிருங்க. ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்றது அந்த உலகமே கேட்கும். தோத்துட்டீங்கன்னா நாம வீட்டு நாய்க்குட்டி கூட கேட்காது. அதனால ஜெயிச்சிருங்க மக்கா, ஜெயிச்சிருங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.